அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இஹ்சான் கார்மெண்ட்ஸில் சூப்பரான தீபாவளி கலெக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு, பார்க்கலாமா? இந்த மாதிரி பாப்கார்ன் டாப்ஸ் எல்லாம் மூணு பீஸ் எடுத்திங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன், மிரர் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்குன்னு ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். 3 பீஸ் 499 மட்டும்தான். அண்ட் இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அம்ப்ரல்லா கட்டு, செமி அம்ப்ரல்லாவில் உங்களுக்கு 180 ருபீஸ்க்கு அம்ப்ரல்லா கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் வந்து பாருங்கள், ரொம்ப யூனிக்கான கலர்ஸாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அம்ப்ரல்லா டாப்பு 3/4 ஹேண்டோட வந்துடும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸோட டிசைன்ஸோட நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சூப்பரான ஒரு லாங் குர்த்தி. இது வந்து பார்த்திங்கன்னா umbrella top. And Alia top எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 220 ஒன்லி. நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் 220 ருபீஸ் ஒன்லிங்க. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆலியா டாப்பெல்லாம் சொல்லவா வேணும், 220 ருபீஸ். இந்த மாதிரி பிராண்டட் குர்த்திஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 250 ஒன்லி. சைடு ஓப்பனு, அதுலேயும் கொஞ்சம் குவாலிட்டி. இது வந்து இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 299 மட்டும்தாங்க. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டாப்ஸ், கோல்டன் பிரிண்ட் டாப்ஸு, இந்த மாதிரி அம்ப்ரல்லாவில் உங்களுக்கு டபுள் ஷேடடு, இந்த மாதிரி ப்ளஸ் சைஸ் டாப்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்ப்ரல்லாவில். இது வந்து விசித்ரா சில்க்கு, உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். Party wear collection. இந்த மாதிரி கலெக்ஷனில் 299 ஒன்லி. அண்ட் நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளே ஓனாக தயாரிக்கிற சொட்டர் வந்து நம்ம தயாரிச்சிட்ருக்கோம். இது வந்து ரிப்னெக்கோட உங்களுக்கு ஹேண்ட் ஃபுல் ஹேண்டு வித் கேப்போட வந்துடும். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸோட வந்து உங்களுக்கு இருக்குது. அண்ட் கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்குற கலர்ஸில் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் இம்மோ டைம் பாஸ் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாவில் இஹ்சான் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட் தாங்க. டிஷர்ட்டும் நம்ம ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி யூனிக்கான உங்களுக்கு ஒரு பிரிண்ட்டோட பேக்கேஜோட வந்து உங்களுக்கு பீஸ் வந்து வந்துடும். அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. சூப்பரான ஆஃபரோட இதெல்லாமே 699 ஒன்லி. சூப்பரான கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷனில் இருக்கும். அண்ட் சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷனில் ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து வந்துடுது. இந்த மாதிரி coat work, western model, straight cut, umbrella cut, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு பார்பி லுக் கொடுக்குற ஒரு வெஸ்டர்ன் டாப்பு. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அண்ட் 2 பீஸ் செட் எல்லாமே ஃபேண்ட்டு, செக்குடு ஃபேண்ட்டோட இந்த மாதிரி வீநெக் மாடலையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் பாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நிறைய ஆஃபர்ஸை தெரிஞ்சுக்கோங்க.